வணக்கம். நான் எண்ணூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பெயர் அபிராமி. நான் ஒரு இரண்டு வருட காலமாக இங்கே கோவிலுக்கு குரு பூஜையிலேருந்து வந்துட்டுருக்கேன். அதுலேருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே மௌனகுரு சுவாமிகள் வந்து இருக்கிறது வந்து ஒரு பத்து பேரோட சேர்ந்து தான் நானும் இங்கே கலந்துக்கிட்டு வந்தேன். ஐயாவோட அருளும் ஆசீர்வாதமும் எனக்கு ரொம்ப கிடச்சதுல எனக்கு ரொம்பவும் மன சந்தோஷத்தில் இருக்கிறேன். நான் முத முறையாக நான் வரும்போது ஐயாவோட சன்னதி உள்ள கால் எடுத்து வைக்கும்போது அவருடைய வைப்ரேஷனை நிறையவே உணர்ந்தேன். அதுவும் இல்லாத இங்கே ஐயாவோட இது முகம் காட்சி கொடுத்த இடம்னு ஒன்று இருக்குது. அந்த எல்லாரும் சொல்லும்போது நானும் அந்த காட்சியை வந்து அவருடைய முகத்தை வந்து நான் பார்த்தேன். நான் பார்த்தேன் ஐயாவோட முகத்தை நான் கண்டேன். கண்டு எனக்கும் மெய் சிலிர்த்து ஆனந்தத்தில் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் தொடர்ந்து நான் அதிலேருந்து ஒவ்வொரு பூஜைக்கும் ஐயாவோட நம்ம சீனிவாசன் ஐயா எனக்கு மறக்காமல் ஒவ்வொரு குரு பூஜைக்கு நம்ம என்ன விசேஷம் இருந்தாலும் என்னை விட விட்டதே கிடையாது. எதுவாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு இதாக இந்த மாதிரி பூஜை நடக்குதுமா வந்து கலந்துக்கோங்கன்ட்டு எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்கு சொல்வார். அதில் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டதில் அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுல நானும் என் குடும்பமும் ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சியில் இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு இதே மாதிரி நார்மலாக ஒரு பூஜைக்கு வரும்போது அவருடைய சந்தன அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சந்தன அபிஷேகத்தில் எல்லாரும் பாத் எல்லாரும் இருந்தாங்க. நான் சடனாக வந்து நின்னதுமே பார்க்கும்போது அவருடைய முகமே எனக்கு அந்த சந்தன அபிஷேகத்தில் எனக்கு காட்சி தெரிஞ்சுது. அதே அழகான அந்த கண்கள், மூக்கு, வாய் இந்த மாதிரி முக அமைப்போடு அப்படியே இருந்தது. அதை நான் ஃபோட்டோவும் எடுத்து நான் பார்த்தது இல்லாமல் சுற்றி இருந்த எல்லாருக்கும் அந்த காட்சியை நான் சொல்லி எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்களால் எனக்கு ஐயாவோட முகத்தை நாங்கள் பார்த்தோம். அது சொல்லவே முடியாது, வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சி அது கிடச்சிது ஐயாவோட அபிஷேகத்தில்.
இது மட்டும் இல்லாமல் ஐயா வந்திருக்கு.
இங்கே ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்சு கா கை கால் எல்லாம் சரியாத நடக்க முடியாத ஒருத்தர் வந்துட்டு போனார். அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து இந்த அளவுக்கு நடக்கிறேன் போகிறேன்னா இவரை இவர் தான் அதுக்கு காரணம். நல்லா சுத்தமாக எந்திரிச்சு நடக்கவே முடியாதுன்னா இன்றைக்கி வந்து நடந்து நல்லா அழகாக அப்படி போகிறேன் வரேன்னும் போது அவர் அது சொன்னார். நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க, வந்ததுலேருந்து நல்லா இருக்குது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் அவருடைய இது ஆசீர்வாதம் கிடைக்குது, எல்லாம் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் எங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதத்தில் எல்லாமே நகர்ந்து பொ நகர்ந்துக்கிட்டு போயிட்டுருக்கு எல்லா பிரச்சனைகளும். எனக்கும் அப்படி தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்ச நிமிடம் அவரை நினச்சி நம்ம அவருடைய உருவத்தை கண்ணை மூடி நினச்சி நம்ம நினச்சாலே அந்த மன நிம்மதியே வந்து எல்லா பிரச்சனையும் போன மாதிரி ஒரு ஒரு சந்தோஷம், மன நிறைவு தான். ஏதோ அவருடைய ஆசீர்வாதத்தில் தான் எல்லாருடைய வாழ்க்கையும் நகர்ந்துட்டுருக்கு. இதே மௌனகுரு ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் வரணும், ஐயாவோட பெருமை எல்லாருக்கும் போய் சேரணும்.